கோவையில் நூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனையான பிஜிஎஸ் பிரம்மாண்ட திறப்பு விழா. கோவை சித்தாபுதூரில் அமைந்துள்ள பிஜிஎஸ் மருத்துவமனை பொதுமக்களுக்கு விரிவான மற்றும் மேம்பட்ட மருத்துவ சேவைகளை வழங்குவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைகிறது. அதிநவீன வசதிகளை பார்வையிடவும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவ குழுவினரை சந்திக்கவும் பொதுமக்களை அழைக்கிறது. இந்த புதிய மருத்துவமனையில் பரந்த அளவிலான சிறப்பு மையங்கள் பல இடம்பெற்றுள்ளன. இருதய மையம் அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய இரத்த குழாய் அடைப்பை சரி செய்யும் இஇசிபி முறை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருதய நோயாளிகளுக்கு உகந்த உயர்தர சிகிச்சையாகவும் உள்ளது. அனுபவ பிரசவ மையம் பேபியாமா தத்துவத்தை இணைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது. சிறந்த குழை குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கை தேர்ந்த தேர்ந்த குழு அமைக்கப்பட்டு குழந்தை நல மருத்துவர்கள், குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது. ஐவிஎஃப் மையம் வசந்தா கருத்தரிப்பு மையத்தின் மூலம் குழந்தையில்லா தம்பதியினருக்கு சிறப்பான அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் குழந்தை பேறு கிடைக்க சிறப்பான மருத்துவர்கள் கொண்ட ஹைடெக் முறை மேற்கொள்ளப்படுகிறது. பெற்றோராகும் பயணத்தில் தம்பதிகளுக்கு உதவுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேம்பட்ட முடிமாற்று நடைமுறைகளில் நிபுணத்துவம் பெற்ற முடிமாற்று மையம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. அதிநவீன உள்நோயாளிகள் வசதிகள், அனைத்து நோயாளிகளுக்கும் வசதியான அறைகள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பிஜிஎஸ் மருத்துவமனையின் இயக்குனர், கோயம்புத்தூர் மக்களுக்கு எங்கள் புதிய பன்முக சிறப்பு மருத்துவமனையின் கதவுகளை திறப்பதில் நாங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உற்சாகமாக இருக்கிறோம். நோயாளியை மையமாக கொண்ட கவனிப்பு, அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் இரக்கமுள்ள அணுகுமுறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி உலக தரம் வாய்ந்த மருத்துவ சேவையை வழங்குவதே எங்கள் நோக்கம். இந்த நூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட வசதி சமூகத்தின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டிற்கு ஒரு சான்றாகும் என்று கூறினார். துவக்க விழாவில் மருத்துவர்கள் பிரபு, வித்யாலட்சுமி, அஸ்வின் சன் கமேஷ், இயக்குநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
எங்கள் மருத்துவமனை வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்தோம். இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி பெட்டடாக அப்கிரேடு அப் அப்கிரேட் பண்ணி இதில் வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்றி நியூ சித்தாபுதூரில் இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கார்டியாலஜி, ஜென்ரல் மெடிசன், டயப்டாலஜி, அதே மாதிரி குழந்தைகளாங்களுக்கு வந்து I V F test tube baby centre plus baby அம்மா பர்த்திங் சென்டர்னு சொல்லி குழந்தைகளுக்கான தனி பிரிவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட்டு, இந்த மாதிரி பல துறைகள் சார்ந்த மருத்துவமனையாக இயங்குகிறோம். இங்கே எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட்டும் இங்கே அவ அவைலபிலிட்டி இருக்காங்க. Twenty four into seven emergency care, so even with cath lab, coronary angiogram, அதே மாதிரி மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கேர் ஃபெசிலிட்டிஸோட இங்கே சிறப்பாக செயல்பட்டு வரோம்.